இப்போ வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி முடி உறுதல் முடி உதிர்தல் பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு காட்டினா நம்முடைய உணவு முறை தான் அதுக்கு மிக முக்கிய காரணம். முடி உதிர்றது அதுக்கெல்லாம் வந்து என்னென்னா நம்ம அந்த இட்லி, பூரி, பொங்கல், பழைய சாதம், பிரியாணி இந்த மாதிரி மலிவான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்ல, இதை நம்ம கொண்டாடுறோம். இதுதான் நம்ம கலாச்சாரம், நம்முடைய உணவு கலாச்சாரம்னு சொல்லிட்டு இதை நம்ம சாப்பிட்றோம்ல. இதுதான் வந்து அதாவது பஜ்ஜி, சமோசா இந்த மாதிரியான உணவுகள் நம்ம பிடிச்சி போச்சு. இதை வந்து நம்ம வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம்ல, அது கிடைச்ச அது கிடைச்ச பலன் தான் என்னது, இந்த சொட்டை விழுறது, முடி உதிர்றது, ஒரு முடி நரைக்கிற கூட இது ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு நோய்களை வந்து உருவாக்குற நோய், இதுவும் நோய்கள் தானே, நோய் தானே. முடி உதிர்றது, சொட்டை விழுறது, எல்லாமே வழுக்க விழுறது எல்லாமே இதுவும் இதுவும் ஒரு நோய்கள் தான். அப்போது எந்த அளவுக்கு நாம் உண்மை நல்ல உணவுன்னு நாம் நம்பி, நல்ல உணவுன்னு நம்ம நம்பலை, சுவைக்கு நம்ம அடிமையாகி நம்ம இந்த உணவெல்லாம் சாப்பிட்றோம். ஆக உணவு சாப்பிடும்போது நமக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கணும், நம்ம விரும்பி அடிமையாகி சாப்பிட்றோம். அதுதான் வந்து அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடணும். நம்மளை அடிமைப்படுத்துறதுனாலே அது தப்பான உணவு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம அதை பற்றி எந்த ஆராய்ச்சியும் கவலையும் இல்லாமல், நோய் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு, நாம் ஒரு பக்கம் இதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நோய்க்கு காரணம் இந்த நோய்கள், இந்த உணவுகள் தான் தெரியாமல் ஒரு பக்கம் நோய்க்கு சிகிச்சை, இன்னொரு பக்கம் இதே உணவு நோய்களுக்கு எந்த உணவு காரணமோ அந்த உணவே நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போ அதை ப அதை பார்த்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு மோசமான உணவு, அது ஒரு கேவலமான உணவு, அது ஒரு மலிவான உணவு, அது போதை உணவு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்காக வந்து என்ன இப்படி நம்ம சாப்பிட்ற உணவே எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோவப்படுறத விட அதோட விளைவுகளை பாருங்கள். அது விளைவுகள் எவ்வளோ, நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அதோட விளைவுகளை பாருங்கள். இதை வந்து இன்னும் நிறைய பேர் சொல்லியிருந்துருக்கலாம், நான் நான் மட்டுமே சொல்லிட்டேன் அப்படின்னு நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்லியிருந்திருப்பாங்க. அதோட விளைவுகளை பார்த்தீங்களா? ஒரு முடி உதிர்றது, அல்லது நோய் வர்றது, உடல் பருமன் ஆகிறது, தொப்பை விடுறது, எலும்பு பலவீனம், எலும்புகளால் தாங்கி கொள்ள முடியாத அந்த உடல் பல உடல் பருமன், இப்படி இதோட விளைவுகளை பார்த்திங்கன்னா இந்த இந்த உணவுகள் எவ்வளோ மோசமானது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால் வந்து சொட்டை விடுறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம், வழுக்க விடுறது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், ஏன் இப்படி வருது? இப்போ இனிமேல் வர்ற பசங்களை பார்த்து இது வன்முறை உணர்ச்சியும் ஒரு காரணம். அதாவது வன்முறை உணர்ச்சி என்னென்னாக்கா ஒரு மாதிரி பழி உணர்ச்சி, சண்டை போடுற உணர்ச்சி, ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரியான உணர்ச்சிகள், குற்ற உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சிகள், இந்த உணர்ச்சிகள்லாம் வந்து இந்த நோய்கள் வர்றதுக்கு காரணம். இந்த முடி உதிர்றதுக்கும் சொட்டை விடுறதுக்கும் வழுக்க விடுறதுக்கும் இதெல்லாம் பெண்களுக்கு முடி முடி குறைவதுக்கு காரணம். இது எல்லாமே காரணம் இந்த உணவுகள் தான். அப்படி இருக்கும்போது இந்த உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு நம்ம க ஒரு கடினமான உணவுகளை சாப்பிடணும். அதாவது சாப்பிட்றதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கணும், அந்த உணவு முறையை கடைபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கணும், நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. நாம் அதை வந்து கஷ்டப்பட்டு சாப்பிடணும். நாம் சாப்பிட்ற உணவு நமக்கு கஷ்டமாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம உணவு சாப்பிடணும். நம்ம நாம் சாப்பிட்ற உணவு நமக்கு உடல் பருமனை ஏற்படுத்தக்கூடாது.
பயம் இல்லாமல் சாப்பிட்ணும். ஆராய்ந்து ஆராய்ந்து சாப்பிடணும். இதை சாப்பிட்டா என்ன சத்து, இதை சாப்பிட்டா என்னது, உடம்புக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு ஆராய்ந்து சாப்பிடணும். நாம் இன்றைக்கி அப்படியா சாப்பிட்றோம்? இட்லி சாப்பிட்டா, தோசை சாப்பிட்டா என்ன நன்மைன்னா சாப்பிட்டுட்ருக்கோம். தோசை சாப்பிட்டா வந்து எலும்புக்கு நல்லா பலம் கிடைக்கும் அப்படின்னா சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி கிடையாது. சுவைக்காக சாப்பிட்டுட்ருக்கோம். தோசை சு டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்தி டேஸ்ட்டாக இருக்கும், பூரி டேஸ்ட்டாக இருக்கும். சு சுவை சுவைன்னு சொல்லிட்டு சுவைக்கு தான் காரணமாக, சுவையை தான் நம்ம பார்க்குறோம். அதில் அதை சாப்பிட்டா சுவையாக இருக்கும், பூரி சாப்பிட்டா சுவையாக இருக்கும், சப்பாத்தி சாப்பிட்டா சுவையாக இருக்கும், தோசை சாப்பிட்டா சுவையாக இருக்கும், இட்லி சாப்பிட்டா சுவையாக இருக்கும். அப்படி தான் பார்த்து சாப்பிட்றோமே தவிர இது சத்து அப்படின்லாம் வந்து நம்ம பார்த்து சாப்பிடல. அதனால் நாம் சாப்பிட்ற உணவை ஆராயணும். அது மாதிரி காலத்து காலநிலைகளுக்கு தகுந்த மாதிரி உணவு முறையே மாற்றணும். வெயில் காலம் வருதா, வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரியான உணவு முறையை நம்ம மாற்றணும். குளிர்காலம் வருதா, அப்போ நம்ம உண்ணுகிற உணவுகள் நமக்கு உடம்புக்கு வெப்பத்தை கொடுக்கணும். வெயில் காலத்தில் நாம் உண்ணுகிற உணவுகள் நமக்கு உடலில் குளிர்ச்சியை குளிர்ச்சி ஏற்படுத்தணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த வெயிலை எதிர்கொள்ள முடியும். வெயில் காலத்துலேயும் நம்ம சூடான உணவுகளை சாப்பிட்றது, ம மழை காலத்தில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றது, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம உணவு உண்ணுகிற உணவுக்கு அடிமையாக கிடக்கிறோம். அதனால் அதை விட்டுட்டு வர முடியல. வெயில் காலம் வந்தோடனே நம்முடைய உணவை மாற்ற முடியல. மழை காலம் வந்தோடனே நம்முடைய உணவை மாற்ற முடியல. எப்போதும் ஒரே உணவு தான். வருடம் முழுக்க நாம் வந்து எப்போதும் ஒரே உணவு. அந்த காலநிலைக்கு தகுந்த மாதிரி உணவை மாற்றுறதே கிடையாது. நமக்கு ஒரு பயமே இல்லை. வெயில் காலத்தை பார்த்தா பயப்படணும், குளிர் காலத்தை பார்த்தா பயப்படணும். எப்படி இதை எதிர்கொள்கிறது, எப்படி இந்த இந்த வெயில் காலத்தை கடந்து போகிறது, இந்த மே மாதத்தை எப்படி கடந்து போகிறது, ஏப்ரல் மே மாதத்தை ஜூன் மாதத்தை எப்படி கடந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பயப்படணும். அப்போ தான் வந்து அந்த பயமே இப்போ இல்லை. ஆனால் அந்த பயம் நமக்கு இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஏசி வாங்கி மாட்டிடுறோம், ஏர் கண்டிஷன் வாங்கி மாட்டிடுறோம். ஆனால் வீட்டை விட்டு வெளியே வந்து தானே தீரணும். வெயிலில் வெயிலில் வெயிலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனாலும் தப்பிச்சிடலாம், தப்பிச்சிடுறாங்க. ஆ வீட்டை விட்டு வெளியே வராங்க, ஏதாவது அப்படியே காலையிலே போய் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே ஒரு வேளை ஏசி இருக்கலாம், அது ஒரு நிழலாக இருக்குது, நிழல்லே வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. ஆனாலும் வெயிலோட கொடுமையை யாரும் பெரும்பாலானவங்களை பாதிக்கப்படுறாங்க. வெயிலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஒரு ஆஃபீஸ்லேயும் ஏர் கண்டிஷன் இருக்குது, அதுவும் உடம்புக்கு சூடுன்னு சொல்கிறாங்க. அதுவும் நல்லது கிடையாது. நீங்கள் ஏர் கண்டிஷன் ஏசி போட்டு நீங்கள் நைட்டு தூங்குறீங்க அல்லது பகலில் தூ இருக்கிறீங்க, அது குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அது உடம்பு கேடுன்னு தான் சொல்கிறாங்க. அது உடம்பு கேடு. அதே போல் அப்போ நமக்கு நன்மையும் தரணும், நமது உடல் குளிர்ச்சியும் அடையணும் அப்படின்னா அதற்கு ஒரே இது, இந்த வெயில் காலம் வருதா அதுக்கு தகுந்த மாதிரி குளிர் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடணும். ஆனால் அந்த உணவு நான் அது அப்போ அதுக்கு நம்ம உணவை மாற்றணும் அப்படின்னா வெயில் காலம் வருதா உணவை மாற்றணும். வெயில் காலம் வந்தோடனே குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடணும். மழை காலம் வந்தோடனே சூடான உணவுகளை சாப்பிடணும். அப்படி அந்த உணவுகளை நம்ம மாற்றணும் அப்படின்னா நம்ம உணவுக்கு அடிமையாகக்கூடாது. இப்போ ஏன் மாற்ற முடியல? யாரும் மாற்ற மாட்டேங்கிறாங்க. தெரியுது, மாற்றணும்னு தெரியுது, ஆனால் மாற்ற மாட்டேங்கிறாங்க.
மா ஏன் மாற்ற மாட்டேங்கிறாங்க? அவங்க அடிமையாக கிடக்குறாங்க. இப்போ கோழி பிரியாணிக்கு அடிமையாக கிடக்குறாங்க. கோழி பயங்கர சூடானது. அதை என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அது வெயில் காலமாக இருந்தாலும் கோழி பிரியாணி தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க, அவங்கள விட முடியல. என்னால் ஒரு மாதம் கோழி, மே மாதம் ஏப்ரல் மாதம் என்னால் கோழி பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ அவங்களால எப்படி மாற்றுவாங்க? அப்போ உடம்பு தான் கெட்டு போகும். உடம்பு தான் அப்புறம் நோய் வரும், உடம்புல கெட்டு போகும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே மே மாதம் வெயில் மாதம் சூடாக இருக்கும். இதில் வேறு நீங்கள் கோழி பிரியாணிக்கு அடிமையாகி சிக்கன் பிரியாணிக்கு அடிமையாகி சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா, சிக்கன் கிரேவி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூடு அதிகமாகி நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அப்போது நாம் அந்த உணவுக்கு அடிமையாகிறது தான். அப்புறம் ஒரு பிடிக்காத உணவுலேருந்து நம்மளால் விடுபட முடியல. டீ குடிக்கிற சுகர் இருக்குது, டீ குடிக்கிறதுலேருந்து விடுபட முடியல, காஃபி குடிக்கிறதுலேருந்து விடுபட முடியல, லட்டு திங்கிறதுக்கு விடுபட முடியல. குலோப் ஜாமுனா அதை சாப்பிட்டா நமக்கு சுகர் இருந்தால் கூட சாப்பிட்டுறோம், ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அப்போது இந்த நோய்கள் வருவதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. ஆனால் உணவு கட்டுப்பாடு நம்ம கடைபிடிக்க முடியல. ஏன்? ஏன்னா நம்ம அடிமையாக கிடக்கிறோம். நாம் சாப்பிட்ற உணவு நம்மை அடிமைப்படுத்துகிறது. நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். அதனால தான் சொல்கிறேன், உப்பு கலந்த உணவுகளை சாப்பிட்டா தான் நோய் வரும் அப்படின்ட்டு சொல்கிறத விட உப்பு கலந்து உணவு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலே நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகளை உண்ண வேண்டும். ஏன்னா உப்பு தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு காரணம். சமைத்த உணவுகளை உண்பது தான் இந்த இயந்திர அறிவியல் உலக உலகம் உருவாவதற்கே காரணம். உலகை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த ஆசைக்கே காரணம். சமைத்த உணவுனா உப்பு இல்லாமல் உப்பு சமைத்த உணவில் கண்டிப்பாக உப்பு போடுவோம் அல்லது இனிப்பு கல கலந்து சாப்பிடுவோம். அதனால் வந்து இந்த உப்பு தான். அதுக்காக நம்ம உப்பை தவிர்த்து விட்டு உப்பு கெடுதி அப்படின்னு சொல்லிட்டு அது கெடுதி தான். ஆனாலும் அதிலே வந்து உயர்தரமான உணவுகள் இருக்குது, மோசமான உணவுகளும் இருக்குது. நாம் மோசமான உணவுக்கு அடிமையாயிட்டோம், அதை கடந்து வரணும். அப்போ உப்பு கலந்த உணவுகளை, சமைக்கப்பட்ட உணவுகளை இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம தவிர்க்க முடியாது. சமைத்த உணவுகளை சாப்பிடுவதை வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் தவிர்க்க முடியாது. ஆனால் எதை தவிர்க்க முடியும்னா மலிவான உணவுகளை தவிர்க்க முடியும், போதை உணவுகளை தவிர்க்க முடியும், கேவலமான உணவுகளை தவிர்க்க முடியும். எது கேவலமான உணவு, எது மோசமான உணவு, எது போதை உணவுகள்? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி, பிரியாணி, பழைய சாதம், பஜ்ஜி, சமோசா, ஸ்வீட்டு, குலோப்ஜாமு, ஜாங்கிரி, லட்டு, இதுதான் மலிவான உணவுகள், நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள். இந்த உணவுகளை நான் கேவலமான உணவுங்கிறேன், போதை உணவு. ஏன்னா இதுதான் உங்களை வந்து உங்களுக்கு உடம்பு குண்டாக்குது, நடக்க விடாமல் செய்யுது, எலும்பு தேய்மானத்தை ஏற்படுத்துது, சீக்கிரம் செத்து போயிடுறீங்க, உங்கள் ஆயுட்காலத்தை பாதியாக்கிடுது. எவ்வளோ மோசமான உணவுகள் பாருங்கள், உங்கள் ஆயுட்காலத்தையே பாதியாக்கிடுது. நூறு வயசு வரைக்கும் மேலே வாழ வேண்டிய உங்களை அறுபது வயசில் சாகடிச்சிருது. மாரடைப்பு வர்றதுக்கு இதுதான் காரணம், சுகர் வர்றதுக்கு இதான் காரணம், சுகர் வந்ததுக்கு இதான் காரணம்.
சுகரு, நீரிழிவு நோய், சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கு, தலைவலி வர்றதுக்கு இதுதான் காரணம். உண்ணா நோன்புனாலே இன்றைக்கி அலறாங்க, பயப்படுறாங்க. அதுக்கெல்லாம் இந்த உணவுகள் உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கனால தான் உண்ணா நோன்பு உங்களால் இருக்க முடியல. உண்ணா நோன்பு இருப்பதற்கு உங்களுக்கு மனதில் தைரியம் இல்லை, துணிவு இல்லை, துணிச்சல் இல்லை. அப்போ அதுக்கு உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகள் தான் காரணம். உங்களை அடிமைப்படுத்தாத சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் எந்த உணவுகளை சாப்பிடணுன்னா உங்களை அடிமைப்படுத்தாத சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுங்க. அந்த உணவுகள் தான் நீங்கள் அதிலேருந்து விடுபட முடியும், காலத்துக்கு ஏற்றாற்போன்று மாற முடியும். இப்போ எனக்கு உடம்புல எனக்கு ஒரு நோய் வந்திருக்கு, டக்குன்னு நீங்கள் என்ன பண்ண முடியும், அதை விட்டுட்டு வேற ஒரு உணவு சாப்பிட முடியும். அல்லது இப்போ வெயில் காலம் ஆரம்பிக்குதா, இது வரைக்கும் சாப்பிட்ட உணவை விட்டுட்டு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட முடியும். இனிமேல் குளிர்ச்சியான உணவுகள் விட்டுட்டு போக முடியும். அப்போது உணவுங்கிறது உங்கள் கட்டுப்பாடு. உணவை தேர்ந்தெடுப்பது, உணவை உண்பது, அது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் என்ன உணவு சாப்பிட்ணுங்கிறது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். வேறு யாரும் தீர்மானிக்கக்கூடாது. அல்லது வேறு ஒன்று அந்த உணவு தீர்மானிக்கக்கூடாது. நீ என்ன தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உணவு ஒன்றை பார்த்து சொல்லக்கூடாது. நீங்கள் தான் நீங்கள் சாப்பிட்ற உணவை தீர்மானிக்கணுமே தவிர என்ன உணவு சாப்பிடணுன்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணுமே தவிர அந்த உணவு முடிவு பண்ணக்கூடாது. அந்த உணவு வந்து உங்களை அடிமைப்படுத்தி உங்களை சாப்பிட வைக்கக்கூடாது. அந்த உணவு உணவுகிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கோழை ஆகிட்டீங்க, அது ஜெயிச்சிருச்சு, அது வலிமையாயிடுச்சு, நீங்கள் பலவீனமாயிட்டீங்க. நீங்கள் ஒரு உணவுக்கு பலவீனமாக இருந்து நீங்கள் அதை சாப்பிட்றீங்க, சாப்பிடக்கூடாத உணவுன்னு தெரிஞ்சும் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த உணவு ஜெயிச்சிருச்சு, நீங்கள் அது முன்னாடி தோத்துட்டீங்க. அந்த மாதிரி அப்போது நம்ம வந்து நாம் சாப்பிட்ற உணவு நமது விருப்பத்திற்கு உட்பட்டதாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. உணவு மட்டுமே குறை கிடையாது. பெண்களை நீங்கள் சமைக்க வச்சு அவங்க சமைச்சதை நீங்கள் சாப்பிடும்போது அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அதைத்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. இப்போ எதுக்கு சமைக்கிற வேலை மிச்சம்னு சொல்லிட்டு அவங்கள நீங்கள் அடிமைப்படுத்தி சமைக்க வைக்கிறீங்க. அவங்க அன்னன்னைக்கு என்ன மூணு வேளையும் என்னென்ன சமைச்சு வைக்கிறாங்களோ அதைத்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. அது ஒரு சர்வாதிகாரம். நீங்கள் விருப்பப்பட்டதை சாப்பிட முடியாது. மலிவான அவங்க சமைக்கிறது அனைத்துமே மலிவான உணவு தான். அவங்க என்ன சமைச்சு வச்சாலும் சரி, அது உங்கள் நீங்கள் சொல்லி அவங்க சமைச்சாலும் சரி, நீங்கள் சாப்பிட்ற உணவு மலிவான உணவு தான், போதை உணவு தான். அதில் நீங்கள் எதை சாப்பிட்டா என்ன, எதை சாப்பிட்டா என்ன, அது எல்லாமே போதை உணவு தான், எல்லாமே நோய் உணவுகள், நோய்களை தருகிற உணவுகள். அதனால் நீங்கள் எதை சாப்பிட்டா என்ன, அவங்க சமைச்சு வச்சா நீங்கள் எதுவும் பேசாமல் நீங்கள் சாப்பிட்டு போக வேண்டியது தான். நல்ல உணவாக சாப்பிட்றீங்க, ஆனால் அவங்க என்ன நல்ல உணவுகளை சமைச்சு உங்கள்கிட்ட தராங்க? உங்களை அடிமைப்படுத்துகிற உணவுகளை தான் உங்களுக்கு சமைச்சு அவங்களுக்கு தராங்க. உங்களை அடிமைப்படுத்தாத உணவுகளை சமைக்கிறதுக்கு அவங்க எதுக்கு? அது நம்மளை அடிமைப்படுத்தாத உணவுகள் இருக்குல்ல, அது எளிதானது, அதை சமைப்பது எளிதானது. அதை சமைக்கிறதுக்கு அவங்க எதுக்கு? நீங்களே சமைச்சிட்டு போகலாமா? அப்போ நீங்களே தான் சமைக்கணும். நீங்கள் சாப்பிட்ற உணவை நீங்கள் முடிவு பண்ணணும், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும், இப்போதைக்கு என்ன உணவு பிடிக்கும், இப்போதைக்கு உங்களுக்கு என்ன உணவு சாப்பிடணும்னு தோணுது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை உணவு சாப்பிட்றீங்கன்னா அது அந்த காலத்திற்கு ஏற்றதா, தட்பவெட்ப வெயில் காலமாக அதுக்கு தகுந்த மாதிரியான உணவாக இருக்கணும், குளிர்ச்சியை தருகிற உணவாக இருக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பல வே பல்வேறு கோணத்தில் நீங்கள் சாப்பிட்ற உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். உங்களுக்கு அந்த நேரத்தில் இந்த உணவு பிடிச்சிருக்கணும். பிடி பிடிக்காத உணவு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி பல்வேறு கோணங்களில் நாம் சாப்பிட்ற உணவை நாம் தேர்ந்தெடுக்கணும். நாம் சாப்பிட்ற உணவுக்கு நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. ஒரு மோசமான உணவை நம்மை வந்து நம் கூடயே இருந்து நமக்கு இனிக்க இனிக்க பேசி நம்மை சாகடிக்கிற உணவுகளை தான் நாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இனிக்க இனிக்க சுவைக்க சுவைக்க இருந்து விட்டு நம்மை சாகடிக்குது. நல்ல சுவையாக இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உணவுக்காகவே நம்ம செத்து போகிறோம். உணவை சாப்பிட்டு சாப்பிட்டே செத்து போகிறோம். சீக்கிரமாக செத்து போயிடுறோம். நோய்களோடையும் நோய்கள் அதுவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியல. இந்த உணவுகளை சாப்பிட்டா மகிழ்ச்சியாகவும் வாழ முடியல. அந்த அளவுக்கு நோய்களை வரவழைச்சிருது. அப்புறம் அடிமைத்தனம் வேறு. அந்த அந்த உணவை சமைக்கிறதுக்காக பெண்களை சுதந்திரமாக வாழ விடாமல் அவங்கள வேறு அடிமைப்படுத்துகிறோம். இப்படி தப்புக்கு மேலே தப்பு. இது எல்லாம் சேர்ந்து தான் இது எல்லா குற்றங்களுக்கும் தண்டனையாக தான் நோய்கள். அதான் நீங்கள் த நீங்கள் குற்றம் பண்ணால் தண்டனை உங்களை பின்தொடர்ந்து வரும், நிழல் போல். குற்றங்களின் குற்றங்கள் என்பது உருவங்கள் என்றால் தண்டனை என்பது நி நிழல் போல் உங்களை பின்தொடரும்.